வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, தொழிலில் ஏற்பட்டு வந்த லாபம், ஒவ்வொரு நாளும் உடல் உபாதைகள்லாம் ஏற்பட்டுச்சுல்லவா, அதெல்லாம் எப்படி, நம் வாழ்க்கை ஒளிருமா ஒளிராதா, ஒவ்வொரு நாளும் நம்ம புதிய முயற்சிகளில் ஈடுபடுமா ஈடுபட மாட்டோமா. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்னா, செவ்வாய் பெயர்ச்சி பலாபலங்களை பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் ரிஷபத்தில் இருந்தாருங்க. இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இதுவரைக்கும் ரிஷபத்தில் இருந்து வந்த செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்து மிதுனத்துக்கு இடம்பெயர, காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு இடம்பெயர்கிறார் ஐயா. இதுவரைக்கும் சங்கடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எல்லாருமே இருந்தாங்க. அந்த சங்கடத்தை விட்டு குரு பகவானோடு இணைந்திருந்து அந்த செவ்வாய் பகவான் விடுபட்டு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன், அதாவது எல்லாருக்கும் நிம்மதி தரக்கூடிய இடம் என்று சொன்னால் அது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய காற்று ராசியில செவ்வாய் பகவான் இடம் பெறக்கூடிய காலமாக இருக்குது. இதுவரைக்கும் இல்லாத இருந்த அமைப்பு, அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை இந்த செவ்வாய் பகவான் அமர போறார். மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு செவ்வாய் பகவான் அருள் பாலிக்க போறார் என்பதை பார்ப்போம் வாருங்கள். இந்த ஐம்பத்தெட்டு நாட்கள் எனது அன்புள்ளம் கொண்ட viruchiga rasi நேயர்களே, இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம ராசிநாதனே அவர் தான். அவர் எட்டாம் இடத்துக்கு செல்வது, அந்த மிதுனத்துக்கு செல்வது மிகவும் உகந்த காலம் என்று கூட சொல்லுவோம். நோய் நொடிகளை போன மாதம் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. சின்ன சின்ன உபாதைகள், தெரியாத குற்றத்துக்கு தண்டனை, காவல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு, அந்த காவல் நிலையத்திலே நாம் ஆட்கொள்கிற கொள்கிற மாதிரி இந்த காலமெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஒவ்வொரு பிரச்சனையும் நாம் சந்தித்து தான் வெளியே வரோம். ஏன்னா அதுலேயும் நன்மையும் நடைபெற்று வந்தது. இந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவரத்துக்கான காலமும் இருக்குது. நோய் நொடிகள் இந்த தேவையில் ஏற்றார் போல நம்ம உடலில் இருந்து வந்த பிரச்சனை விலகுனா அந்த பகவானுடைய பார்வையை நம்ம மேலே பதியணும். அந்த பார்வை நம்ம ரெண்டாம் இடத்தை பதியும் போது செல்வங்கள் தானாக சேருமா. செவ்வாயுடைய பார்வையால் செல்வங்கள் தானாக, அதாவது அடித்து புடுங்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லை, செல்வங்களை தட்டி பறிக்கின்ற அளவுக்கு நம்மளுக்கு ரூபாய் கிடைக்க போதையா. இது வரைக்கும் இல்லைன்னா அந்த வேலையில் அமைப்பில் இருந்தாமல் இருந்தால் நம்ம திடீர்னு பார்த்தா கமிஷன் ஏஜென்சி பெற போகிறோம். இது வரைக்கும் கிடைக்காமல் இருந்து வந்த பிரச்சனை, வேலையாகட்டும் உடல் உபாதைகளால் வயிறு கோளாறுகள் சற்று அதிகரிக்கும். உஷ்ணம் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும் ஐயா.
நம்ம வாழ்க்கை தரம், அதாவது வாழ்வில் இது வரைக்கும் இல்லைன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் உஷ்ணம் சார்ந்த அடிவயிறு என்று சொல்கிறோம் இல்லை, அந்த உறுப்பு உறுப்பு சார்ந்த விஷயமும் அதில் கொஞ்சம் உபாதைகள் வரும். அது ஒரு ஐம்பத்தெட்டு நாட்களில் ஒரு பத்து நாட்களோ இருபது நாட்களோ இருக்கும் ஐயா. ஒரு ஃபுல்லாகவே அந்த நம்மளை தொந்தரவு பண்ணாது. அந்த ரா திருவாதிரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை கடக்கும் போது, ராகுவோட நட்சத்திரத்தை கடக்கும் போது தான் அந்த தொந்தரவுலாம் இருக்கும். மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. ஒரு பதினெட்டு நாட்கள் இருக்கலாம். உடல் உபாதைகளில் எதனா நோய் ரொம்ப நாளாக நம்மளை படுத்திருந்தால் அந்த நோய் விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதை சர்ஜரி செய்கிறதோ இல்லை அதன் மூலியமாக மாத்திரையோ மருந்தோ நாம் எடுத்துக்கின்னு அதிலிருந்து நாம் வெளிவருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய காலமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு ஏற்றம் தரக்கூடிய காலம் அமையப்போகிறது. வெளியூரோ நாம் வெளியூரில் எங்கன்னா போகிற மாதிரியோ ப்ரோக்ராம் இருந்தாலும் பரவாயில்லை, நாம் வெளியூர் சென்று வந்து மறைவாக கொஞ்ச நாள் இருக்கிற மாதிரியே காட்டுற மாதிரி தெரியும். அதெல்லாம் எதுவும் கிடையாது சுவாமி. சின்ன உடல் உபாதை தான், ஹாஸ்பிட்டலும் கையமாக கொஞ்சம் சுற்றுவோமே கண்டி மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. மற்றபடி எந்த தொந்தரவும் ஒரு பதினெட்டு நாட்கள் இருக்கும் இந்த தொந்தரவு. மற்றபடி செல்வங்கள் உங்களுக்கு கேட்ட இடத்துல கிடைக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் தடையாக இருந்தவை அனைத்தும் உங்களுக்கு ஏற்புடைய காலமாக அமையப்போகிறது. ஏன்னா அவருடைய பார்வைக்கான மதிப்பு ஒன்று இருக்குது. அதுவும் இல்லாமல் தொட்டது துலங்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய பார்வை நான் பதினோராம் இடத்துலையும் பதித்தால் லாபம் கண்டிப்பாக இருக்கும் சாமி. இளைய சகோதரனோ சகோதரியோ அவங்கக்கிட்ட எதனா இருந்தால் இது வரைக்கும் முயற்சி இல்லாமல் இருந்தால் அவங்க மூலியமாக நம்மளுக்கு ஆதாயம் பெறுவோம். இல்லைன்னா அவங்களால நாம் முன்னுக்கு வரா மாதிரி எதனா ஒரு ப்ரோக்ராமோ இல்லை நம்மளால் அவங்க முன்னுக்கு கொடுக்குற மாதிரி எதனா ஒரு ஹெல்ப்பும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மீதம் இருக்கக்கூடிய நாட்கள் நம்மளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் செய்யாது சாமி. அதாவது வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த தொந்தரவு நான் சொன்னது. உடல் உபாதையெல்லாம் இளைய சகோதரன் சகோதரியில் வேலையில் இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால் அவங்களே வேலை சார்ந்த விஷயத்துக்கு வெளியூர் செல்லக்கூடிய காலமாக இருக்கும். இந்த இரவு நேர பயணத்தை மட்டும் சற்று தவிர்த்து கொள்ளுங்கள். வெளியூரோ வெளிநாடோ நாம் நைட்டில் போகிறதோ கொள்றதோ வெளியூர் போகிறதோ வர்றதோ அந்த இந்த இரவு நேர பயணம் பைக்கில் போகிறதோ வர்றதோ அதை வச்சிக்காதீங்க. இந்த கொஞ்ச நாளைக்கு இரவு நேர பயணம் வேண்டாம், அவ்வளோதான் சொல்லுவேன் நான் ஒரே வார்த்தை. நம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல செல்வதால் தான் அந்த வார்த்தை, இல்லைன்னா அது கூட தேவையே இல்லை. உங்கள் எண்ணங்கள் எல்லாமே இனிமேல் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். கொஞ்சம் கோபம் அதிகரிக்கும், சற்று கோபத்தை குறைச்சி கொள்ளுங்கள். ஏன்னா இரத்தக்காரகன் அல்லவா, அந்த எல்லாமே கிடைக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. செவ்வாயுடைய பார்வைக்கான மதிப்புகள் அதிகம். அவர் தொட்டாலே வேற லெவல் அது.
நம்ம எட்டாம் இடத்தை தொடும் பொழுதே அந்த தீவினைகள் எல்லாத்தையும் அகற்றிடுவார். எதிரி என்பது இல்லாத வண்ணம் காணப்படுவார். இந்த போராட குணம் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்கள் போராடி நீங்கள் வெற்றி தான் பெற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் போராடினதெல்லாம் இனிமேல் வெற்றி கிடைக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்க பெறும். செயல் திட்டங்கள் உருவாகும். உங்கள் வாழ்க்கையில் செயல் திட்டங்கள் உருவாக போது நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண தான் போகிறீங்க. இதுமேல் லைஃப்பில் அச்சீவ்மெண்ட் என்பது விருச்சிக ராசிக்காரங்க இனிமேல் தான் அச்சீவ்மெண்ட்டு. தடைகள் உடையக்கூடிய காலமாகவும், தடைகளை நாம் மீறக்கூடிய காலமாகவும், திடீர் திருமண வரவு, அதாவது திருமண கோலங்கள் என்று சொல்கிற மாதிரி திடீர் திருமணங்கள் நம் வாழ்வில் நடைபெறும். காதல் சம்பந்தப்பட்ட உறவுகளில் காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு திடீர் திருமண ஏற்பாடுகள் நடந்து ஏறும். கொஞ்ச நாளைக்கு அதனால தான் அந்த வெளியூரில் இருப்போன்னு சொன்னது. அந்த பாக்கியம் எல்லாம் நாம் பெறப்போகிறோம். அந்த காலமும் இது உகந்த காலமாக அமைந்து விடும். ஏன்னா அந்த மாதிரி இடத்துல பார்த்தாவே அந்த பகவான் அந்த பார்வை கொடுத்துருவார். குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பு இல்லாதவருக்கு இந்த வாழம், அந்த சர்ஜரி என்று சொல்லக்கூடிய உடல் உபாதையால் அந்த பிரச்சனையிலேருந்து நீக்கிட்டு குழந்தை பேறு கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறோம் சுவாமி. நல்ல ஒரு அமைப்பு என்று கூட சொல்லுவேன். இந்த மாதிரி அமைப்பு இன்னொரு வாட்டி தேடினா கூட கிடைக்காது. தேவையில்லாத விஷயத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது காவல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ எதனா ஒரு குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இனிமேல் நம்ம உறவுகள் நம்மளை தேடி வந்து பார்க்கின்ற காலமாக இந்த காலம் இருக்கும் சாமி. நல்ல முயற்சி என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை, இனிமேல் அந்த தொந்தரவுலேருந்து நாம் விடுதலை பெறுவோம். நோய் நொடியிலிருந்து விலகினாவே போதும் சாமி. அதிலே நீங்கள் எல்லா விதமான முன்னேற்றத்தையும் காண்டு விடலாம். அதிலே நம்ம எல்லாத்தையும் கண்டுக்கலாம். அதுலேருந்து நாம் விடுபட்டுட்டாவே போதும். அதுதான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஏன் சொன்னாங்க பெரியவங்கன்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அந்த காலத்தை அனுபவிச்சாதான் தெரியுமா. ஒரு ஐம்பது நான் ஐம்பது வயசுக்கு அப்புறம் இந்த சுகர் பிபிலாம் வந்துடும். அதெல்லாம் வந்தால் தான் தெரியும். அதுக்கு மாத்திரை சாப்பிட்றது, அந்த மாத்திரை விட்டுட்டு போயிட்டா என்னென்ன பிரச்சனையாக இருந்துக்கிது, தேவையில்லாத டென்ஷன் பிபிலாம் நம்மளுக்கு ஏறும். அதனாலே பிரச்சனை குடும்பத்தில் வரும். உணவோ உணவு சார்ந்த விஷயத்தில் நாம் கவனம் எடுத்துக்கிறோம் இல்லை. அதெல்லாம் எல்லாத்தையும் இந்த காலத்தில் இந்த காலம் எல்லாம் தாண்டி வரும்பொழுதெல்லாம் உங்கள் தேவையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய காலமாக வரப்போகுது. நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல போகிறீங்க ஐயா. நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க ஐயா. உங்கள் வாழ்வில் ஒளிரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறும் என்றால் viruchiga ராசிக்கு இது உகந்த காலம் என்றே கூட சொல்லுவேன். சற்று உடல் உபாதைகள் இருக்கும், அதெல்லாம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரதான் செய்யும். அதுவே தீர்த்து விடுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா ஹாஸ்பிட்டல் கையுமா கொஞ்ச நாளைக்கு சுத்த வேண்டியது இருக்கும். அது மட்டும்தானே கண்டி அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வந்துடுவீங்க. நல்லதே நடக்கும் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் தனவரவு அதிகரிக்கும் ஐயா. அதில் எந்த குறையும் இருக்காது. வரவு வரவுக்கேற்ற செலவு கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நல்லா இருக்குது. இளைய தலைமுறைக்கும் சரி மூத்த தலைமுறைகளுக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த உடல் உபாதைகள். அதனால் அந்த இந்த நீர் சம்பந்தப்பட்ட உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை, கீரை உணவுகளை எடுத்துக்கொண்டால் நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உடல் உபாதையும் கழிவுகளும் வெளியே சென்றுவிடும். இந்த பேதிக்கு குடிக்கிறது, இந்த மூணு மாதத்துக்கு முறை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பேதி கழுவணுமா? வயிற்று கழுவினாலே போதுமானது. அதை கழுவி விடுங்கள். உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு விலகிவிடும். உங்கள் தொந்தரவு விலகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.